நம்முடைய எம்என்ஆர் பிக்சர்ஸ் சார்பில் தயாரிக்கப்பட்ட வள்ளிமலை வேலன் பட பாடல் வெளியீட்டு விழா மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வருகை புரிந்த நம்முடைய கலைத்துறையின் ஜாம்பவான்கள், பிரம்மாக்கள், உங்களை அத்தனை பேரையும் சந்திக்கின்ற ஓர் வாய்ப்பை இந்த நேரத்தில் இந்த திரைப்படம் எனக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. எத்தனையோ ஜாம்பவான்கள் சாதித்த இந்த கலைத்துறையில் நானும் இன்று இருக்கிறேன் என்பதில் முதலில் என் தாய் தந்தைக்கு நன்றி தெரிவித்து உங்கள் அனைவரின் பொற்பாதங்களை வணங்கி இந்த கலைத்துறையின் மேல் கொண்ட பற்றால் நான் வந்துள்ளேன். என்னை வளர நீங்கள் அத்தனை பேரும் வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவிக்க வேண்டும் என்று உங்கள் பொற்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பண்ண வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. வணக்கத்தை கூறி என்னோட உரையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்குலாம் ஓகேனா நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன். பேசிக்கலாமா சார்? ஏன்னா இது எனக்கு கிடைத்த வந்து ஃபஸ்ட்டு வாய்ப்பு. ஸோ அதை தவற விட்டுட்டு நான் பேசாமல் அங்கே போய் உட்காந்துட்டு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன், எந்த ப்ரோஜனமே கிடையாது. அதனால் இந்த மேடையை வந்து நான் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். நான் இலக்கியா, காவேரி பாய்ந்தோடும் மண்ணில் பிறந்து திருச்சி, அதாவது திருச்சியில் பிறந்து சென்னையில் வளர்ந்து இப்போ இந்த பிரசாத் ஸ்டூடியோவில் என்னோட டெபியூட் மூவி அஸ் அ ஹீரோயினாக நான் வந்து இங்கே நிற்கிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்டு நீங்கள் எல்லோரும் கேட்கலாம், ஏன் இந்த கதை, ஏன் இந்த படம் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னு. நான் சூஸ் பண்ணலை. உங்களுக்கெல்லாம் சொல்ல போகணுன்னா நான் வந்து ஹீரோயினாக ஆவேனா, எனக்கெலாம் ஹீரோயினாக ஆகிற தகுதி இருக்கான்ற வந்து ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை எனக்கு இருந்துச்சு. ஆனால் ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக, நல்ல சப்போர்ட் ஆர்டிஸ்ட்டாக ஆவேன் அப்படின்றது ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையோட தான் நான் ஒவ்வொரு எப்படி சொல்கிறது, சினிமாவுக்கு வந்து நான் பழசு, உங்கள் எல்லாருக்கும் நான் புதுசு. அதாவது நான் சினிமாவுக்கு வந்து ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஃபோர் இயர்ஸ்மே ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரம் கூட விடாமல் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக இருந்திருக்கேன், அப்புறம் ஃப்ரேமில் தெரிகிற மாதிரி நடிச்சிருக்கேன், அப்புறம் டைலாக் ஆர்டிஸ்ட்டாக, அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக, சப்போர்ட் ஆர்டிஸ்ட்டாக, இந்த மாதிரி தான் வளர்ந்து இப்போ நான் வந்து ஹீரோயினாக வந்து நிற்கிறேன். இதுவே வந்து என்னை எப்படி சொல்கிறது, நான் நினச்சி பார்க்காத ஒரு கனவு, கனவுன்னு சொல்ல முடியாது, நான் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னும் போது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. அண்ட் வந்து சினிமாவில் வந்து எப்படி சொல்கிற, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு க கருத்து சொன்னாங்க. நானும் எனக்கு தோன்ற ஒரு கருத்தை வந்து நான் இங்கே ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட போய் சேருங்க, ப்ரொடியூசர், டேரக்டர்ஸ் எல்லார்கிட்டையும் நீங்கள் போய் சேர்க்கணும்.
சினிமாவில் வந்து நிறைய பேர் வாய்ப்பை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கா அவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பு வந்து எப்படி சொல்கிறது, அவங்க போய் தேடி கேட்டாலுமே வந்து வாய்ப்புகள் வந்து கிடைக்க மாட்டுது. ஏன் அப்படின்னா அவங்க இப்போலாம் ஈஸியாக வந்து ஷார்ட்கட்டாக போயிடுறாங்க. ஒரு ஷார்ட்கட்டாக அவங்களுக்குள்ள ஒரு குட்டி சர்க்கிளாக வச்சுட்டு அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிலமை வந்து கண்டிப்பாக மாறணும். ஏன்னா எவ்வளவோ திறமையான ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க, எவ்வளவோ நிறைய படம் பண்ணி இப்போ சமீபத்தில் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாரையும் தேடி போய் நீங்கள் வந்து அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ ஈஸியாக வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஈஸியாக வாய்ப்பை எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலாம், நான் கொடுக்க வேணான்னு சொல்லலை. அவங்கள யார் சினிமாக்குன்னு உண்மையாக உழைச்சி சினிமாக்காக யார் வந்து எஃபர்ட் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. இது வந்து டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், நீங்கள் அந்த கேஸ்டிங் கால் அந்த மாதிரிலாம் போகிற அந்த டீம்ஸ்க்குலாம் வந்து இது கண்டிப்பாக போய் சேரணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வாய்ப்பை தேடி அலைஞ்ச ஒரு பொண்ணு தான் நான். இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக வளர்ந்து நிற்கிறேன். இந்த படத்தில் எப்படி சொல்லணும்னா, எனக்கு வந்து வில்லேஜ் கேரக்டரில் நடிக்கணும்னு ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக நம்ம இருக்கிறத விட ஒரு வில்லேஜ் ஒரு கெட்டப்பில் ஒரு மண் வாசனையோடு கலந்த ஒரு லுக்கில் அந்த ஒரு அந்த மண்ணோட மண்ணாக கலந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளே மாற்றிட்டு அந்த கதாபாத்திரத்துலேயே நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அமைஞ்சது தான் இந்த வள்ளிமலை வேலன். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு நான் டோர்னமெண்ட்டில் இருந்தப்போ, பூனேயில் இருந்தப்போ எனக்கு கால் வந்தது. மணி சார் அவங்க தான் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி உன்னோட ஃபோட்டோஸ் அனுப்புமா, ஆஃப் சாரியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அனுப்பு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நானும் மறந்துட்டேன். திருப்பி வந்து கால் பண்ணுறேன்னே பண்ணலை. அதுக்கப்புறம் திடீர்னு கால் பண்ணி உடனே சென்னைக்கு வர சொல்லி சென்னைக்கு வந்து நான் ஆஃபீஸில் வந்து சாரை பார்த்துட்டு பார்த்தோன்னே அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. என்னோட குறைய வந்து நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த குறையினால வந்து எனக்கு நிறைய வாய்ப்பு வந்து தட்டி கழிச்சு போனது. நான் ரொம்ப குட்டியாக இருக்கேன்னு சொல்லி ஷார்ட்டாக இருக்கேன் அப்படின்னு, உனக்கு திறமையெல்லாம் இருக்குமா, ஆனால் நீ ஷார்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிஜெக்ஷன் எனக்கு வந்திருக்கு. ஆனால் டேரக்டர் சார் வந்து அந்த குறையெல்லாம் பார்க்காம உண்மையான திறமைக்கு வந்து மதிப்பு கொடுத்தனால தான் நான் இந்த படத்தை வந்து இப்போ இங்கே ஹீரோயினாக நிற்கிறேன்றதை வந்து நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். டீமை பற்றி சொல்லணும் அப்படின்னா டேரக்டர் சார் வந்து ரொம்ப எளிமையாக இருப்பார். அவரை பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் கூட போட மாட்டாங்க. எல்லாரும் அதை தான் சொன்னாங்க. நான் சொல்லணும்னு நினச்ச பாயிண்ட்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. சார் வந்து ஸ்லிப்பர் போட மாட்டார், ரொம்ப எளிமையாக கல் மண் வெயில் மழை எதுவும் பார்க்காம ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ எளிமையாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி ரொம்ப அருமையாக வந்து கதைக்கு வந்து எங்களை எல்லாரையும் நடிக்க வச்சுருக்காரு. அண்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல வந்து நான் thank you சொல்லிக்கிறேன். அப்புறம் கேமரா டீம் மணி சார் வந்து ரொம்ப எப்படி சொல்ற, அவங்க அவர் அவர் கூட இருந்த ஒர்க் பண்ண எல்லாருமே ரொம்ப திறமையானவங்க.
ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லலாம் ஒவ்வொரு ஷூட்டிங் போகிற பார்த்தி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூவே என்னை வந்து ரொம்ப நேரம் வந்து வள வள வளன்னு இழுக்கும். அந்த மாதிரிலாம் கிடையாது. கரெக்டாக வந்து ப்ராப்பராக ஸ்கெடியூல் போகுது அப்படின்னா கேமரா வந்து அதே மாதிரி கரெக்டாக வச்சுட்டு கரெக்டான டைமுக்கு எடுப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஸ்கில்ஃபுல்லாக இருந்தவங்க. அப்புறம் மேனேஜர் சார் அவங்களுக்கும் வந்து இந்த நான் வாழ்த்துக்களை நன்றி சொல்லிக்கிறேன். என் கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ஜாய் பண்ணோம். ஷூட்டிங் அந்த திரையில் மட்டும் கிடையாது, நாங்கள் சகஜமாகவே பழகி அந்த மாதிரி தான் இருந்தோம். திரையில் எப்படி வந்து ஃபேமிலியாக இருந்தோமோ அதே மாதிரி தான் ஆஃப் ஸ்க்ரீனில் இருந்தோம்னு நினைக்கிறேன். எல்லாரையும் அம்மா, அண்ணா, அப்பா அந்த மாதிரி தான் கூப்பிட்டு பழகினேன். அப்புறம் இப்போ வந்து முக்கியமாக எங்கள் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ சாருக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்ல விரும்பிக்கிறேன். அவரை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அவரை மாதிரி ஒரு இந்த காலத்தில் இப்படி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மனிதர் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஹீரோ சார் தான், நாகரத்தினம் சார் தான் வந்து நான் சொல்லணும். ஏன்னா இந்த காலத்துலேயும் வந்து எனக்கு வந்து படத்தில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவரை காரில் கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாரு, ஊர் மக்கள்லாம் பார்த்து ஏஞ்சி நின்று வணக்கம் சொல்லுவாங்க, அவரை பார்த்து கொஞ்சுவாங்க. இதெல்லாம் வந்து நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன். படத்தில் வந்து சொல்லி பண்ண வச்சுருப்பாங்க. இங்கே வந்து அவர் பண்ண செயல்களால் வந்து அவங்களாம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தலைவனுக்கு வந்து ஒரு மக்கள் கொடுக்குற மரியாதை வந்து ஒன்று வந்து பயத்தினால இருக்கும், இன்னொன்று வந்து மரியாதைனால பாசத்தினால இருக்கும். அவங்க கொடுத்தது வந்து மரியாதையிலையும் பாசத்தினாலையும் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் ஊர் மக்களுக்கு அவர் செஞ்சுருக்காரு. அவர் கூட நடித்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் கதையில் இந்த டீ திறமையான டீம் கூட நான் ஒர்க் பண்ணதுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். அப்புறம் என்னோட காஸ்டியூமர், திடீர்னு காஸ்டியூம் இல்லை பத்தலை அப்படின்னா டக்குன்னு பக்கத்தில் போய் கடையில் வாங்கிட்டு ஏதாவது ஒரு வீட்டில் வந்து டைலர் மிஷின் இருக்கான்னு கேட்டு அங்கே எனக்கு டக்குன்னு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் அண்ணா, ஹேர் ஸ்டைலிஸ்ட் அண்ணா எல்லாருமே பர்ஃபெக்ட் டைமில் பர்ஃபெக்டாக எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவாங்க. அப்புறம் ஃபுட்டு கொடுத்த ப்ரொடக்ஷன் அண்ணா, நான் இந்த இடத்துல யாருக்கு நன்றி சொல்லணுன்றதை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, நான் சொல்கிறேன். ஏதாவது யாருக்காவது நன்றி சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா வந்து அறியாமல் செய்த தவறாக நினச்சி வந்து மன்னிச்சுக்கோங்க. ஓ ஓவராலாக அந்த டீமுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்போ முக்கியமான ஒரு விஷயம், அந்த ஊர் மக்கள், அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன் சார். இங்கே பாதி பேர் வந்திருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் போய் அவங்கவுங்க பக்கத்து வீட்டில் போய் சொல்லுங்கள், அந்த ஹீரோயினாக நடித்த பொண்ணு வந்து உங்களுக்கு தான் எல்லாருக்கும் நன்றி சொன்னா அப்படின்ட்டு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க, ரொம்ப பாசமாக. அவங்க பண்ண கோஆப்ரேஷனால், அவங்க பண்ண ஒத்துழைப்புனால தான் அந்த படம் வந்து ரொம்ப அருமையாக எடுக்கப்பட்டுச்சு. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, ரொம்ப பாசமாக இருந்தாங்க சார். உங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. வேறு என்ன சொல்லுவோம், எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, கைத்தட்டாதீங்க, இன்னும் நான் படத்தை பற்றி சொல்லலை. எங்கள் எங்கள் படத்தை பற்றி நான் சொல்லி ஆகணும். எங்கள் படத்தில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, எங்கள் படத்தில் வர பிளேசஸ், அதாவது இடங்களுக்காகவே மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து படத்தை பார்க்கணுன்னு தோணும். அந்த அளவுக்கு ரசனை வாய்ந்த இடமா இருக்கும் இது.
ரொ- ரொம்ப ரசனை வாய்ந்த இடம் அது. ஸோ அதனால் இந்த படத்தில் வர பாடல்கள், படம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். பெரிய படங்கள் எப்படி வந்து மக்கள் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி சின்ன படங்களையும் பா மக்கள் பார்த்து சொல்லட்டும் அது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்றத. அதை வந்து நம்மளா முன்னாடியே வந்து சொல்லணுன்ற அவசியம் இருக்காது, அவசியமும் இருக்கக்கூடாது. ஸோ வந்து படம் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேரு நீங்கள் வந்து சேர்க்கணும். அதுக்கு வந்து மீடியாஸ் எல்லாமே நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. நான் இந்த இடத்துல வந்து என்னோட அம்மா அப்பாவுக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக வந்திருக்காங்க. Love you and thank you so much. Cinema வந்து எனக்கு வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸை கொடுத்துருக்கு. இந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
One of the chief guest அவர்கள் தான் வந்து பேசியிருக்காங்க. நிறைய குடும்ப பாங்கான படங்கள் வந்து கொடு கொடுத்து மக்கள் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அக்கறையை காட்டினது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி படங்கள் வரும் பொழுது இன்னைக்கு முழுக்க முழுக்க சார் இங்கே இருந்து கேட்டை தாண்டி போவே இல்லை. ஸோ சார் இங்கே இருந்து அவருடைய சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருக்காரு. மீண்டும் ஒரு முறை சப்போர்ட்டை தெரிவிக்கிறதுக்காக வருகை தந்திருக்கக்கூடிய திரு பேரரசு அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அதே தொகுப்பாளினி, அதே பேரரசு, படம் மட்டும் வேறு. ஆமாம், அதே கேமராமேன் எல்லாம் ஒரே யூனிட்டாக போச்சு. வள்ளிமலை வேலன் எப்போவுமே நம்ம எதிர்பார்க்குறது தான். ஆர் உதயகுமார் சார் கொஞ்சம் அதிகம் பேசுவார், பிசிஎஸ் சார் அதை விட அதிகம் பேசுவார். இது எப்பவும் எதிர்பார்த்தது தான். ஹீரோயின் இவ்வளோ பேசுவாங்கன்ட்டு எதிர்பார்க்கல, ஷாக் ஆகிட்டேன். எல்லாம் வருவாங்க, வாய்ப்பு கொடுத்த டிரைவரை பிடிச்சதுக்கு நன்றி, டைரக்டருக்கு நன்றி, மீடியாவுக்கெல்லாம் நீங்கள் தான் எங்களை கொண்டு உள்ள அங்கே கொண்டு சேர்க்கணும், மக்கள்கிட்ட சேர்க்கணும், எல்லாருக்கும் நன்றி, இவ்வளோ தான் பேசுவாங்க. நீங்கள் சீக்கிரம் அரசியல் அரசியல் போயிடலாம், இன்னும் அளவா தெளிவாக பேசுகிறீங்க. ஓகே ஓகே, உங்களுடைய கான்ஃபிடண்ட்டுக்கு வாழ்த்துக்கள். அந்த உயரம் வந்து இங்கே பிரச்சனை இல்லை, பொய்யா சொல்லிப்பாங்க, அது அப்படி சொல்லுவாங்க சினிமாவில். உங்களுக்கு உங்களை வந்து உங்களை வந்து வளரவிடாம பண்ணுவாங்க அப்படி. என்ன இதுக்கு அப்புறம் ரேவதி பேச உயரம் இல்லை, ரோஹிணி மேடம்லாம் உயரம் உயரம் இல்லை. இன்னைக்கெலாம் ரேவதி யார் சாதிச்சிருக்கா அதை சொல்கிறேன். அதனால் அதெல்லாம் மைண்டில் வைக்காதீங்க. உங்களுக்கு உங்கள் திறமையில உங்கள் திறமையில நம்பிக்கை வைங்க, வந்துடுவீங்க. நீங்கள் பாருங்க, படிப்படியாக வந்திருக்கீங்க, இது இதே சாதனை தானே, அதில் பெருமைப்படுங்க நீங்கள். அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, விட்டுருங்க அதை. ஓகே, பெரிய ஹீரோயினாக இருக்குது, வாழ்த்துக்கள். வள்ளிமலை வேலன், மாட்டுக்கார வேலன், எங்கள் வீட்டு வேலன், சிங்கார வேலன், வருவான் வடிவேலன், வேலன் வேலன்னாலே சினிமாவிலே பவர் தான். இப்போ வள்ளிமலை வேலன் உதயகுமார் சார் சரி, we Sekar sir சரி சொன்னாங்க, இப்போ முருகன் சீசன் ஆங்க. இந்த சீசன் மாம்பழமா அது? ஆ பலாப்பழமா? இது மாம்பழ சீசன் பலாப்பழ சீசன் சொல்கிறதுக்கு முருகரியா என்றைக்குமே ஒரு சீசன் தான் அவர். என்றைக்குமே மு முருகன் பவர் தான். அவர் சீசன் இல்லை, எவர் க்ரீன் அவர். அவர் இப்போதைக்கு அவர் தான் சூப்பர் ஸ்டார், எப்போதைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார். முன்னெல்லாம் படத்தில் அதிகமாக முருகரை பற்றி படங்கள் அது அதிகமாக வரும், நல்லாயிருக்கும். முன்னெல்லாம் மதுரை வந்து முன்னாடி அரசியல்வாதிகளுக்கு வந்து மாநாடு போகிறதுக்கெலாம் சிறந்த இடமா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து முருகருக்கு மாநாடு போகிறதுக்கு மதுரை சிறந்த மா இடமாக இருக்குது இன்றைக்கி. அதில் முருகர் என்றைக்குமே நம்பியவரை கைவிட மாட்டார். நீங்கள் முருகனை நம்பியிருக்கீங்க, கைவிட மாட்டார். நம்ம இயக்குனர் மோகன் இன்னைக்கு பேசும் பொருள் ராமருடைய பாதுகையை பரதம் வாங்கிட்டு வந்து கூட அவர் பேசலை. இன்னைக்கு வந்து இவர் செருப்பு போடாத விஷயத்த இன்றைக்கி பெரிய டாப்பிக்காக போயிடுச்சு. ஆனால் அதிசயம்தான். ஒரு கொள் ஒரு லட்சியம், ஒரு கொள்கை, இதை அதை அடைக்க இதை அடைவேன்னு சொல்கிற நம்பிக்கை உள்ளே வந்து அதை செய்வான். நம்பிக்கை இல்லாதவன் செய்ய மாட்டான். அதை சாக்கு சூலாம் போடுவான். நம்மளால் முடியும், அது வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கு. நீங்கள் டைரக்டர் ஆகிட்டீங்க சார். என்னைக்கு கதை திரைக்கதை இயக்கம் எஸ் மோகன் அப்படின்னு வந்துச்சோ அப்போ அப்போவே உங்களுக்கு முருகன் உங்களுக்கு எஸ் சொல்லிட்டாரு. அதான் நீங்கள் எஸ் மோகன். நான் சொல்கிறேன், நீங்கள் முப்பது வருஷமாக அந்த செருப்போட காரணம் என்ன தெரியுமா? முருகர். நீங்கள் வச்சுருக்க டைட்டில் வள்ளிமலையை நோக்கி நீங்கள் போகணும். அது வந்து ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் போகும்போது யாரும் செருப்பு போட மாட்டாங்க. அப்போ நீங்கள் இந்த வள்ளிமலை முருகரை நோக்கி நீங்கள் யாத்திரையை முப்பது வருஷமாக பண்ணியிருக்கீங்க. மூணு மாதமாக செருப்பு போடாமல் யாத்திரை பண்ணாலே முருகர் அப்படி பண்ணுவார், தூக்கி வைப்பார். முப்பது வருஷமாக நீங்கள் முருகர் நோக்கி முருகர் நோக்கி யாத்திரை பண்ணியிருக்கீங்க. கைவிட மாட்டார் சார், முருகர் வந்து கைவிட மாட்டார். வள்ளிமலை ஹீரோ அவர், அவருடைய கிராமத்து நாயகன். ஆமாம், அவரே தயாரிப்பு, அவரே கதாநாயகன். அந்த கிராமத்துக்கான தோற்றம், கதைக்கான உருவம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் நல்லா இருக்கீங்க மேடம். அந்த அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி. எங்கள் ஊரில் நிறைய வள்ளி திருமண நாடகம் போடுவாங்க. திருவிழா வந்துட்டால் போதும், வேறு எந்த நாடகமும் இல்லை. வள்ளி திருமண நாடகம் போடுவாங்க. அது எங்கள் ஊர் மக்கள் இருக்காங்களே, எங்கள் ஊரும் எல்லா ஊர் மக்களும் அந்த வள்ளி திருமண நாடகத்தை தான் முப்பது வருஷம் பார்த்துருப்பாங்க. முப்பது வருஷம் அதே நாடகம், அதே வசனம், அதே டயலாக் போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ போட்டால் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே ஃபஸ்ட்டு உட்காந்துருவாங்க துண்டுலாம் போட்டு. இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்க பார்க்குற மாதிரியே, நான் ரஜினி படத்தை விஜய் படத்தை ஃபஸ்ட் நாள் பார்க்குற மாதிரி.
அதில் வேலன் வேடன் விருத்தன் அப்படின்னு யார் ராஜப்பட்டு யாரோ அவங்க பேரை போடுறதுக்கு போடுவாங்க. வேலன் வேடன் விருத்தன். டைட்டிலு வள்ளி திருமணம். இதில் வேலன் வேடன் விருத்தன் நடிப்பவர் உடையப்பா முத்தப்பா அப்படின்னு பேர் போடுவாங்க. அதனால இது வள்ளிமலை அப்படின்னாலே வேலன் வந்துடணும். இங்கே ஒரு டைலாக் இருந்துச்சுல, வேலன் தான் மாப்பிள்ளைன்னா பொண்ணு வேறு யார்? வள்ளி தான், அதானே? ஆமாம். அப்புறம் வள்ளியும் வெற்றியும் சேர்ந்துட்டாலே வெற்றி தான். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே, தற்போது இயக்குனர் திரு தர்மசீல செந்தூரன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், நான் ரொம்ப நேரம் பேசலை, ஒரு இரண்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்கின்றேன். ஆ, திரு நாகரத்னம் அவர்கள் பைவலசா ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். அந்த ஊர் மக்களுக்கு மிகவும் சிறந்த சேவைகளை செய்து கொண்டு வருபவர், செய்து செய்திருக்கின்றார், செய்து வருபவர். அவர் ஆ, அவர் பெண்கள் மீதான, அதாவது ஆ, அவருக்கு அந்த ஊர் மக்கள் பெண்கள் பெண்களுக்கு ரொம்ப உதவி செய்பவர். ஆ, அவர் ஒழுக்க சீலர், தனி மனித ஒழுக்கம் அவரிடம் இருக்கின்றது. அதுக்கு ஒரு உதாரணம், தன்னுடைய காரினுடைய ஒரு பக்கத்து சீட்டில் வந்து யாரையும் ஆம்பளைகளை கூட உட்கார விடுறதில்லை, ஒன்லி அவரோட ஒய்ஃபை மட்டும்தான் உட்கார விடுவார். அப்படிப்பட்ட ஒரு தனி மனித ஒழுக்க சீலர். அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்தை நடித்த நடித்த அவருக்கு வாழ்த்துக்கள். அதே போல் திரு மோகன், இயக்குனர் மோகன், ஏன்னால் என்னுடைய படத்துக்கும் அவர் கேமராமேனாக இருந்திருக்கின்றார். அந்த வேளையிலே நான் பார்த்து ரொம்ப கஷ்டப்படுவேன். என்னென்னா காடு மேடு கல் முள் எல்லாத்துலேயும் இரவு பகல் ஒரு பன்னெண்டு மணி கூட வெறுங்காலோட அவர் போய் கேமரா பண்ணும்போது ரொம்ப வலிக்கும், இது பண்ணும், ரொம்ப நம்மளுக்கே மனசு வலிக்கும். ஆஹ் இவர்கள் என்ன சொன்னாலும் இங்கே மேடையிலே சில பேர் சொன்னார்கள். ஆனால் நான் என்று அந்த இதை வந்து அவர் விட வேண்டும், இன்றிலிருந்து அவர் காலணி அணிய வேண்டும் என்று சொல்லி மேடையில் உள்ள அனைவரின் முன்னா முன்பாக அவருக்கு காலணியை கொடுத்து அணிய வைக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much. அடுத்ததாக ராஜ கணபதி அவர்கள், அடுத்ததாக இந்த படத்தில் அப்பா கேரக்டரில் நடிச்சிருக்கக்கூடிய திரு ராஜ கணபதி அவர்கள் வந்து ஓரிரு வார்த்தைகள் பேச இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி செருப்பு நீங்கள் கொடுத்தா அவர் எப்படியும் அணிய மாட்டார் சார், சால்வை மட்டும் தான் நினைக்கிறேன். வாங்க.
ஆடியோ லான்ச் ஹிஸ்ட்ரியிலேயே முதல் முறையாக இது நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வள்ளிமலை வேலன் படத்துடைய இயக்குனர் அவர்களுக்கு அவருடைய அந்த முப்பது ஆண்டு கால விரதம் அப்படின்னே சொல்லலாம். காலில் செருப்பு இல்லாமல் அவர் வந்து இருக்கிறது. படத்தை வந்து எடுத்து முடிச்சிட்ட பிறகு தான் போடுவேன்ட்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி வெற்றி பெற வாழ்த்துவோம். ஸோ அதற்கான ஒரு சிம்பிளாக தான் அவர் கையில் வந்து காலணிகளை பரிசாக கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் சார்.
வள்ளிமலை வேலன் திரைப்படத்தின் உழைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் ஹீரோ அவருக்கு அவருடைய காட்சிக்கு தானே நான் பாடியிருக்கேன். நான் அதை பாட்டு பாதி தான் அதை போடும்போது நான் வந்தேன். நான் நிறைய படத்தில் நீங்கள் என்னுடைய குரலை கேட்டிருப்பீங்க. மோகன் வந்து இப்போ பேச மாட்டேன்னாரு. அவர் மோகனுக்கு பதிலாக நான் பேசிடுறேன். இந்த இடத்துல சிரிக்கலாம். என்னை என்னை வந்து இந்த இந்த யூனிட்டுக்கு அறிமுகப்படுத்தி வச்சது ஆர் செல்வா அவர்கள். கரெக்டாம்மா? சரியாக பேசுகிறேன்னா? இந்த இந்த திரைப்படத்தின் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் அதான் குறைஞ்சது ஒரு நூறு குடும்பங்கள் பிழைக்கும் என்ற ஒரு புள்ளி விவரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாங்க. அது மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் நூறு பேருக்கு மேலே, நூறு குடும்பங்களுக்கு மேலே இதனால் பயனடைகிறார்கள் என்றால் அது ஒரு மிக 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 சிறந்த விஷயம். நான் வந்து எயிட்டி டு நைன்ட்டி ஒரு இன்றியமையாத ஒரு பின்னணி குரல் கலைஞனாக இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு சில நேரங்களில் வந்து வாய்ஸ் வந்து மாற்றி பேசியெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அந்த படத்தை சம்மந்தப்பட்ட அத்தனை குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை நான் என்ன வச்சு சொல்லலை. ஒரு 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 ப்ராசஸ் கரெக்டாக இருக்கணும்னா அது அந்த அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் ரொம்ப இனிமையாக போகணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் ஆல்வின் அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புண்ணியா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், மோகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நாகரத்தினம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
பார்த்து எழுதுகிற உரிமை வந்து பிரம்மாவுக்கு மட்டும்தான் உண்டு. அதேமாதிரி ஒருத்தவனோட தலையெழுத்தை எழுதக்கூடியது பத்திரிகை மீடியாவுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் நாங்கள் அப்படி சொன்னேன். வள்ளிமலை வேலன், எம்என்ஆர் பிக்சர்ஸ் வள்ளிமலை வேலன். அதாவது என்னென்னா, எம்என்ஆரை வந்து எனக்கு வந்து என்னோட நண்பர் பழனின்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வச்சார். அப்படி சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருந்தார். ஒவ்வொரு இடங்கள் போக்கல அவர் பட்ட அவமானங்களுக்கு அப்புறம் என்ன கூப்பிட்டார், ஐயா எங்கெங்கே இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது என்ன பண்ணலாம் நான் அப்படின்னாரு. அவருக்காக ரெடி பண்ணப்பட்டது தான் இந்த வள்ளிமலை வேலன். என்ன ஒரு ஊரில் நடந்த உண்மை சம்பவங்களை பேஸ் பண்ணி அவரை மனதில் வச்சு இந்த படம் எடுத்தோம். நான் கூப்பிட்டதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து இயக்குநர்கள், என்னோடய குருநாதர் செல்வா சார், அப்புறம் செந்தூரன் சார், என்னோடய தயாரிப்பாளர் எம் நாகரத்னம், வந்திருக்கேன் எல்லாருக்கும். ஏன்னா யாராச்சும் விட்டுருந்துச்சுன்னா மன்னிச்சுங்க. ஏன்னா வந்து நேரம் கருதி, ஏன்னா காலம்புற அவங்க ஒன் ஹவர் இழுத்ததுனால இங்கே வந்து பின்னாடி வந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாரோட முகமும் சுளிக்க வேணாம். வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. யாராச்சும் விட்டுருந்துச்சுன்னா மன்னிச்சுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் கூப்பிட்டு சொல்கிறதுக்கான இல்லை. ஏன்னா இதில் நிறைய பேர் வேலை செஞ்சிருக்காங்க. என்னோட கேமராமேன் மணிகண்டன் என்னோட நண்பர், அப்புறம் இடிமின்னல் ஃபைட் மாஸ்டர் அவர், எல்லாருமே என்னோட நண்பர்கள் தான். அப்புறம் editor Nagaraj, music director Aldrin, எல்லாரும், அப்புறம் கவிஞர் சி புண்ணியா. ஏதாச்சும் விட்டுருந்துச்சுன்னா ஏன்னா நேரம் கருதி மன்னித்துக் கொள்ளவும் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.